நாட்டில் அந்த பாண்டிய மன்னனுக்கு அமணர்களினாலே அவர்கள் செய்த அந்த தீங்கினாலே மன்னனுக்கு சுரம் நோயானது தாக்கியது. தன்வினை தன்னை சுடும் என்று சொல்லுவார்கள். ஞானசம்பந்த பெருமானுடைய மடத்திற்கு தீ வைத்த அமணர்கள் ஞானசம்பந்த பெருமான் இந்த நாட்டை காக்கக்கூடிய அந்த பாண்டிய மன்னனுக்கு இந்த தீயானது சென்று அடைய வேண்டும் என்று ஒரு சங்கல்பம் செய்கிறார். குடிமக்களை காப்பது மன்னனுடைய கடமை. அப்படி காக்க தவறிய மன்னனுக்கு இந்த தீயானது சென்று அடைய என்று சொல்லுகின்ற பொழுது மன்னன் வெப்பு நோயினாலே துடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது சமணர்கள் எத்தனையோ வைத்தியங்கள் செய்தும் அந்த சுரமானது, அந்த வெப்பு நோயானது பாண்டிய மன்னனை விட்டு நீங்கவில்லை. அப்பொழுது மங்கையர்க்கரசியார் அவர்கள் இப்படி ஒரு ஞானசம்பந்த பெருமான் இங்கே வந்திருக்கிறார், அவரை நாம் அழைத்து இந்த நோயை தீர்ப்போம் என்று சொல்லுகிறார். அப்பொழுது ஞானசம்பந்த பெருமான் அந்த அரசவைக்கு எழுந்தருளி அந்த மன்னன் ஞானசம்பந்தரை பார்த்து விசாரிக்கிறார். தங்கள் ஊர் எது என்று கேட்கிறார். அப்ப சுவாமி இந்த பன்னிரண்டு பெயர்களை கொண்ட இந்த பாடலை பாடுகிறார். அரசவையில இந்த பாட்டை பாடுகிறார். இந்த பாடலை பாடி மன்னன் செவிக்கு கேட்ட உடனே அந்த வெப்பு நோயானது சற்று குறைந்ததாக உணர்ந்தான் மன்னன். அப்படிப்பட்ட அந்த நோயை தீர்க்க வல்ல இந்த ஊர் பெயர்கள் நாம் விண்ணப்பம் செய்து நம்முடைய வினைப்பயன் நோயையும் தீர்ப்பது நிச்சயமாக ஒரு வாய்ப்பாக அமையும் என்று கூறிக்கொண்டு.